ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். திருமதி பழனிசாமின்ற படத்துலேருந்து ஒரு பாட்டு. பாத கொலுசு பாட்டு பாடி வரும் பாடி வரும், பாவ சொகுசு பார்க்க கோடி பேரும் கோடி பேரும். பாத கொலுசு பாட்டு பாடி வரும் பாடி வரும், பாவ சொகுசு பார்க்க கோடி பேரும் கோடி பேரும். சித்தாட போட்ட சின்னமணி தேரு, சில்லென்று பூத்த செவ்வரளி பூவு, செப்பால செஞ்சு வச்ச அம்மன் சிலைதான். பாத கொலுசு பாட்டு பாடி வரும் பாடி வரும், பாவ சொகுசு பார்க்க கோடி பேரும் கோடி பேரும். குத்தால மேகம் எல்லாம் கூந்தலிலே நீந்தி வரும், கொய்யாத மாங்கனியை கொடியிடைதான் ஏந்தி வரும். மத்தாப்பு வானமெல்லாம் வாய் சிரிப்பு காட்டி வரும், மானோடு மீன் இரண்ட மையிழியோ கூட்டி வரும். பெண்ணாக ஜொலிக்கும் பெண் பாவை அழகு, ஒன்னாக கலந்த முன்னூறு நிலவு, பொட்டோடு பூவும் கொண்டு தாவும் மயில்தான். பாத கொலுசு பாட்டு பாடி வரும் பாடி வரும், பாவ சொகுசு பார்க்க கோடி பேரும் கோடி பேரும். செஞ்சாத்து குழம்பெடுத்து தீட்டி வச்ச சித்திரமே, தென்பாண்டி கடல் குளித்து கொண்டு வந்த முத்தினமே, தொட்டாலும் கை மணக்கும் தென்பழனி சந்தனமே, தென்காசி தூரலிலே கண் விழித்த சண்பகமே, பெண்ணாக பிறந்த பல்லாக்கு நீயோ, ஈரேழு உலகில் ஈடாக யாரோ, நெஞ்சோடு கூடு கட்டி கூவும் குயிலே. பாத கொலுசு பாட்டு பாடி வரும் பாடி வரும், பாவ சொகுசு பார்க்க கோடி பேரும் கோடி பேரும். சித்தாட போட்ட சின்னமணி தேரு, சில்லென்று பூத்த செவ்வரளி பூவு, செப்பால செஞ்சு வச்ச கோவில் சிலைதான். பாத கொலுசு பாட்டு பாடி வரும் பாடி வரும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.